எங்கும் ஜெயம், இதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நாளைக்கு விசேஷமான நாள்ப்பா. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? நாளைக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல நாளுப்பா. வெள்ளிக்கிழமை ஒன்று. வெள்ளிக்கிழமைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப விசேஷமான நாள், சுப முகூர்த்த நாள். நாளைக்கு மூல நட்சத்திரம், சதுர்த்தி திதி, அமிர்த யோகம், மரண யோகமே கிடையாது. முகூர்த்த நாள். நாளைக்கு கல்யாணம் எல்லாமே நடக்கும். வேறு ஏதாவது நல்ல காரியங்கள் நாளைக்கு பண்ணணும்னா தாராளமாக நாளைக்கு நீங்கள் தொடங்கிங்கன்னா ரொம்ப நல்ல நாள். மூல நட்சத்திரம் ஆண் மூலம் அரசாலும் அப்படிம்பா. திதி சதுர்த்தி திதி, சதுர்த்தி திதி சங்கட சதுர்த்தி, அதாவது விநாயகருக்கு ரொம்ப உகந்த நாள். நாளைக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தால் தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்கோ. ஒன்று. ரெண்டாவது, அருகம்புல் இருந்தால் விநாயகருக்கு ஆற்றுல விநாயகர் ஃபோட்டோவோ சிலையோ இருந்தால் அருகம்புல் முடிஞ்சால் வெள்ளத்தை ஊற்றி கொஞ்சம் குளிப்பாட்ட முடியுமான்னு பாருங்க. சிங்க்கு கிட்டேயோ இல்லை எங்கேயோ கொண்டு போய், இல்லை அபிஷேகம் மாதிரி சின்னதாக இருந்தால் அபிஷேகம் மாதிரி ஆற்றுல பண்ணுங்கோ. ரொம்ப விசேஷம் சதுர்த்தி திதி. அதை பண்ணிவிட்டு ஒரு புஷ்பத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் சந்தன பொட்டெல்லாம் வச்சு தீபாராதனையெல்லாம் காமிங்கோ. பொட்டுக்கள்லாம் அவல், பால், சர்க்கரை எது இருந்தாலும் அதை நைவேத்தியம் பண்ணால் போதும். பெருசாக அவருக்கு ஒன்றுமே எப்போவுமே கிடையாது. ஆனால் உடனே ஓடி வந்து அருள் புரிவார் அவர். அப்பேற்பட்ட நல்ல தெய்வம் அவர். எல்லா ஏதாவது நம்மளுக்கு ஆற்றுலையே ஒரு சின்ன ஒரு ஆரம்பமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருந்தாலுமே பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம் இல்லையா? முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் மற்ற காரியம் பார்ப்போம். என்னவாக இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையார் முதல்ல பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருவோம், இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற தெய்வங்களுக்கு தீப ஆராதனைகளோ இல்லை வேற ஏதாவது கல்யாண காரியங்கள் என்னவாக பெரிய பெரிய யாகங்கள் பண்ணினாலுமே அவருக்கு அந்த இதை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் அதை ஆரம்பிப்பா. அவருடைய பர்மிஷன் உத்தரவோட தான் எல்லாமே நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி அப்பேற்பட்ட தெய்வம் அவர். ஸோ நாளைக்கு நீங்கள் பக்கத்தில் பிள்ளையார் கோவில் இருந்தால் தயவு பண்ணி, அரச மரத்து விநாயகராக இருந்தால் ரொம்ப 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 விசேஷம். அரச மரம் பக்கத்தில் இருந்தால் அந்த இலை கிடச்சதுன்னா அந்த இலையில கொண்டு வந்து மஞ்சள் பிள்ளையார் ஒன்று ஆற்றுல பிடிச்சி வைங்கோ, ரொம்ப விசேஷம். அருகம்புல் தயவு பண்ணி இருந்ததுன்னா கிடச்சதுன்னா அதை வந்துட்டு பிள்ளையாருக்கு போடுங்கோ. அதை வந்து அவருடைய சிரசையே அவருடைய தலையிலிருந்து உடம்பு வரைக்கும் அவர் கால் வரைக்கும் அவரை ஃபுல்லாக குளிர வைக்குமா. அவர் சந்தோஷத்தில் குளுமையாக இருக்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி நாளைக்கு பண்ணுங்க. பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தால் போயிட்டு வந்துருங்க. எல்லாத்தையும் விட தேங்காய் இருந்ததுன்னா ஒரு சதுர் தேங்காய் நாளைக்கு கோவிலில் போய் உடச்சேன்னா ரொம்ப விசேஷம். நம்மளுடைய பிரச்சனைகள் கவலைகள் எல்லாமே வந்துட்டு தேங்காய் மாதிரி உடச்சி செதறி போயிடும். அத்தனை பிரச்சனைகளும் தெரிச்சு ஓடி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சதுர் தேங்காய் இருந்ததுன்னா பிள்ளையார் கோவிலில் போய் உடச்சிட்டு நன்னா வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துக்குமே நாளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ரொம்ப நல்ல நாள் நாளைக்கு. ஸோ நாளைக்கு இந்த மாதிரி பண்ணுங்கோ. அருகம்புல் கிடச்சா உங்கள் ஆற்று பிள்ளையாருக்கு போடுங்கோ. அதுக்கப்புறம் பிள்ளையார் பிடிச்சி வைக்க முடியும். அரச மரம் கிடச்சதுன்னா பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அந்த அரச இலையில அந்த இதை பிடிச்சி வைங்கோ பிள்ளையாரை. அருகம்புல் தயவு பண்ணி புஷ்பத்தை போட்டு வச்சுருங்கோ. மஞ்சள் குங்கும பொட்டு ஒன்று வைங்கோ. இந்த நாமத்தை நாளைக்கு சொல்லுங்கோ.
ஓம் நமோ வராத பதையே நமோ கணபதியே நமோ நமக. ஓம் நமோ வராத பதையே நமோ கணபதியே நமோ நமக. ஓம் வராத பதையே நமோ கணபதியே நமோ நமக. ஸோ இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ நாளைக்கு அத்தனை தடவை சொல்லுங்க. நாளைக்கு ஃபுல்லாக சொன்னாலும் புண்ணியம். பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்லிக்கலாம். எனக்கு பிரச்சனைகள் இல்லை மாமி, ஓரளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன்னால நீங்கள் சொல்லுங்க. நல்லதே எல்லாருக்கும் நடக்கட்டும்.